கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் ஒரு முறை கூட கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலும் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்திலே, நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் வீழ்ந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் விழுந்து போகாதபடிக்கு நான் நிற்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஆராதிக்கிறேன், நான் செய்கிறேன் என்று அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கும்போது, அப்படிப்பட்ட எண்ணம் நமக்குள்ளே இருக்குமானால் நாம் விழுந்து போகாமல் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் விழுந்து போகிறதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று கீழ்ப்படியாமையினால் தான் மனிதன் விழுந்து போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே கீழ்ப்படியாமையினால் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நாம் மனம் மேட்டிமை அடைந்து விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். நான்காவதாக இன்னொரு காரியத்தை கூட இந்த நாளிலே பார்ப்போம். நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஒரு கூட்டம் ஜனங்கள் இன்றைக்கு விழுந்து போகிறதற்கு காரணம் ஆலோசனை இல்லாத நிலைமை. இன்னைக்கு அநேகருக்கு ஆலோசனைகளை கேட்பது பிடிக்காது, ஆலோசனை சொல்லுகிறவர்களையும் பிடிக்காது. வேதம் சொல்லுகிறது, ஆலோசனை இருந்தால்தான் நாம் சில நன்மைகளையும் சில ஜெயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். வேத வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, ஆலோசனை இல்லாமையால் எண்ணங்கள் சித்தியாமற் போகும். ஆலோசனை இல்லாதபடியினால் எண்ணங்கள் சித்தியாமல் போகும். அப்படி என்றால் எண்ணங்கள் நிறைவேறாமல் போய்விடும். எனவே அநேக ஆலோசனைக்காரர் இருந்தால் நம்முடைய சோத்திரம் காரியங்கள் உறுதிப்படும். ஒரு காரியத்தை உறுதிப்படுத்துகிறதற்கு சிலருடைய ஆலோசனைகள் அவசியமாய் இருக்கிறது. அதே போல வேத வசனம் சொல்லுகிறது, சோத்திரம் ஆஹ் சாலமோனுடைய மகன் சோத்திரம் சாலமோனுடைய காலத்திற்கு பிறகு சாலமோனோடு கூட இருந்த முதியோர்கள் சொன்ன ஆலோசனையை அவர் கேட்கவில்லை. அந்த ஆலோசனைகளை தள்ளி விட்டார். அந்த ஆலோசனை அந்த இடத்தில் இல்லாமல் போனபடியினால் ராஜ்யமே இரண்டாக பிரிந்து போனது. நாற்பது வருஷமாக முழு இஸ்ரவேலையும் ஆண்ட தாவீது, சவுல், சாலமோன் இந்த மூன்று நபர்களுக்கு பிறகு சாலமோனுடைய காலத்திற்கு பிறகு சாலமோனுடைய மகனும் சோத்திரம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் முதியோர்கள் சொன்ன ஆலோசனையை கேட்காதபடியினாலே ராஜ்ய பாரத்திலேயே விழுந்து போனார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் தான் சுகம் உண்டாகும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆலோசனையை கேட்க வேண்டும், ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேத வசனம் சொல்லுகிறது, ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும். நல்ல ஆலோசனை செய்ய வேண்டும், நல்ல ஆலோசனை செய்து யுத்தம் பண்ணு. ஒரு யுத்தம் பண்ணுகிறதற்கு முன்பதாக அந்த யுத்தத்தை எப்படி செய்ய வேண்டும், அதை எப்படி நடப்பிக்க வேண்டும், எப்படி சத்துருவை மேற்கொள்ள வேண்டும், இப்படிப்பட்ட ஆலோசனைகள் நமக்கு மிகவும் அவசியம். அப்போ ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு ஆலோசனைகளை கேட்காதபடியினால், இல்லை என்றால் ஆலோசனை அவர்களுக்கு இல்லாதபடியினால் அவர்கள் பல காரியங்களிலே விழுந்து போகிறார்கள், எழும்ப முடியாமல் தடுமாறுகிறார்கள். எனவே இந்த நாட்களிலும் ஆண்டவரை அறிந்திருக்கிற நாம் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் மூலமாய் வருகிற ஆலோசனைகளை கேட்க வேண்டும். நமக்கு மூத்தோர்கள், முதியோர்கள், மூப்பர்கள், நமக்கு அனுபவம் உள்ளவர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்க வேண்டும். அவைகளை எல்லாம் கேட்டு அந்த ஆலோசனையின் அடிப்படையில் கர்த்தருடைய சித்தம் எதுவோ அதை நாம் செய்தால் நாம் ஒருபோதும் விழுந்து போகாதபடிக்கு நம்மால் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே எந்த சூழ்நிலையிலும் நாம் விழுந்து போகாமல் இருப்பதற்கு வேத வசனம் சொல்லுகிறது, ஆலோசனைகளை கேட்க வேண்டும். ஆலோசனை இல்லாமல் ஜனங்கள் விழுந்து போவார்கள். வேத வசனம் சொல்லுகிறது, அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். ஒரு ஆலோசனை கேட்டாலே அற்புதம் நடக்கும். மோசேயின் நாட்களிலே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்போது மிகவும் கடினமான சூழ்நிலை. அவருடைய காரியங்களை எல்லாம் அவர் சோத்திரம் பேசி தீர்க்க வேண்டும். அவர்களுக்கு வருகிற எல்லா கஷ்டங்களையும் அவர்களுக்கு தீர்க்க வேண்டும். ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும்போது மோசேயின் மாமன் அந்த இடத்துல வருகிறார். வந்து மோசேக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆயிரம் பேருக்கு அதிபதிகளை நிறுத்துங்க, நூறு பேருக்கு அதிபதிகளை நிறுத்துங்க, அவர்கள் தங்கள் காரியங்களை கவனித்துக் கொள்ளட்டும், அவர்களால் முடியாததை வந்து உங்களிடத்தில் தீர்த்து கொள்ளட்டும், உமக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும், ஜனங்களும் தங்கள் காரியங்களை தீர்த்துக் கொள்வார்கள் என்ற ஒரு சரியான ஆலோசனை கொடுத்த போது அந்த ஆலோசனையினாலே மோசேயினுடைய சோத்திர பணி சுமை குறைந்தது. அந்த இடத்தில் மிகவும் அவருக்கு அவருக்கு சரியான விதத்திலே வாழ்வதற்கும் அது உதவியாய் இருந்தது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற ஆலோசனைகளை கேட்போம். ஆலோசனை இல்லாமல் விழுந்து போகாதபடிக்கு ஆலோசனையை கேட்டு கர்த்தருக்காய் நிற்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளினாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.